ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது 21ஆம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். 21, 22, 23 நல்ல விசேஷமான ஒரு காலகட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா 4 கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரன், புதன் நீசபங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க 23ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இப்ப விருச்சக ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இது காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதா? பயங்கரமான ஒரு சிந்தனை இருக்கும் விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட.
பயங்கரமா யோசிப்பாங்க. பல யோசனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் விருச்சகம். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக லக்னம், விருச்சக ராசி. ஏன்னா இது 8வது ராசி, ரகசியத்தை தேடும். ஒரு விஷயத்த சொல்லாதுன்னா சொல்ல மாட்டாங்க. அதான் விருச்சகம். இவங்க மனசுக்குள்ள நிறைய ஆசை இருக்கும், லைஃப்ல இப்படி இருக்கும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதாங்க விருச்சகம். இவங்க பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல உடைய குணங்கள் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும் விருச்சகம். அதான் விருச்சகத்துடைய குணம். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஆனா ஒரு பிடிவாத குணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி. அப்ப ஒரு விஷயத்த பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்தை எப்படியாச்சும் கிரிமினலா யோசிச்சாலும் அந்த விஷயத்தை சாதிக்கணும். இதுதான் அவங்களோட மைண்ட் செட்டா இருக்கும். எப்படியாச்சும் ஒரு ஷார்ட் வழியில போய் நம்ம எப்படியாச்சும் பெரிய ஆள் ஆயிரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் விருச்சகத்துக்கு உண்டு. பயங்கரமான சிந்திப்பாங்க. இவங்க மாதிரி சிந்திக்க முடியாதுங்க. அறிவாளி ஃபுல்லாவே விருச்சகம் தான். அறிவாளி குணம் பயங்கரமா இருக்கும். அடுத்து ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க விருச்சகம். தேடல், மருத்துவர், மருத்துவத்துறை, வெளிநாடு, பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர் பயணங்கள், ஓடி போய் சம்பாதிக்கிறது எல்லாமே விருச்சக லக்னம் விருச்சக ராசி தான். அப்படி விருச்சக ராசிக்கு நண்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவாக பாருங்க, என்ன பொறுத்த விருச்சக ராசிக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா இனிமே எல்லாமே ஒரு நல்ல நல்ல ஒரு பலனா நீங்க பாத்துக்கிட்டு வரீங்க. விருச்சகத்துக்கு நல்ல நல்ல பலனா நீங்க பாக்குறீங்க. இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஏன் பொது பலனா பார்க்க சொல்றேன்? உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பாத்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்டா பேசும். விதிஜாதத்தை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இவங்க 3 நட்சத்திரத்துல பிறந்தாலும் ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. திசா புத்தி மாறி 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 நடக்கும். அந்த திசை புத்தி நடந்தது பாத்தீங்கன்னா அந்த கிரகம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பலமா இருக்கும். நீங்க பிறந்திருப்பீங்க பாத்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு தேதிக்கு அந்த 9 கிரகம் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை பாக்குறாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான திசை வரும்போது அந்த பலவீனமான பலனை இப்ப பார்ப்பாங்க. அப்ப எல்லாத்துக்குமே இறைவன் எல்லாத்துக்கும் யாருக்காச்சும் ஒரு கிரகத்தை ஒரு வீக்கா இருக்கும். யாருக்காச்சும் கண்டிப்பா பிறக்கும் போது ஏதாச்சும் ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும்.
அப்ப அந்த நேர காலம் வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இதுதான் விதி. விதியை மாத்த முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல, நல்லா பாத்துக்கோங்க. இப்ப இந்த பாதிப்பு வருதுன்னா அதை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது எப்படி இருக்கு? நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கோவில் ஸ்தலம் இருக்குது, வழிபாடு முறைகள், உணவு பழக்கமும் இருக்குது. இது மாதிரி மாத்தி நம்ம பண்ணிக்கும் போது இங்க ஒரு மாற்றத்தை பார்த்துக்கலாம். பரிகாரத்தை மெயினா உணவு பழக்க பரிகாரமும் இருக்குது. இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சேஞ்ச் ஆகும். பெருசா உள்ள பாதிப்பை எப்படி குறைக்கலாம்? சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அந்த பிரச்சனை கண்டிப்பா நடந்துரும், பரிகாரத்துல மூலமா கண்டிப்பா குறைச்சலாம். அதனால நம்முடைய முனிவர்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை வச்சாங்க. நான் ஏன் எல்லாம் பொது பலன் சொல்றேன்? சில பேர் ஃபுல்லாவே இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வாழ்நாள் பலனே இந்த பொது பலனே எங்களுக்கு வாழ்நாள் பலன் மாதிரி கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தாங்க. லக்னம் என்பது உயிருங்க, நம்ம ஜாதகம் தான் உயிர். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அங்கே விதியில என்ன எழுதிருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல இந்த பலன் கோச்சார கிரகம் கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. இப்ப உங்களுக்கு நிறைய நல்ல பலனா இனிமே நான் சொல்ல போறேன். இனிமே கெட்ட பலனா இங்க சொல்றாப்புல இல்ல, அமைப்பு இல்ல. இனிமே நிறைய விஷயம் உங்களுக்கு மாறப்போகுது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். ஏன்னா விருச்சிக ராசி என்பது நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த விருச்சக ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாதம் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பராசியில செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 5ஆம் பாதம் பாத்தீங்கன்னா உங்க சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. அடுத்து 6ஆம் பாவத்துல குரு பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யும் மேச ராசியில. 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து 6ஆம் பாவத்துக்கு போறார். அதாவது கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார், கூடிய ராசி அதிபதி. ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி பார்த்தோம்னா அதாவது புதன் வக்ரம் ஆவார். மற்ற எல்லா கிரகமே அதான் இருக்கும். இதுல ஒன்னான ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்ன இருக்குன்னா, எல்லா கிரகமும் உங்களுக்கு 5ஆம் பாவத்துல பூர்வ புண்ணியத்தை போய் ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு பாருங்க. நம்ம ஜாதகத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும்தான் பண்ணுங்கிறாங்க. மேக்சிமம் கெட்டதை பண்ணாது. ஏன் நான் விருச்சக ராசிக்கு இனிமே நல்ல பலன் வரும்னு சொன்னா இதான் காரணம். எல்லா கிரகமும் சேர்ந்து 5ஆம் பாவத்துல இருக்கா. இதுல ஒரு இன்னொரு யோகம் ஒண்ணு இருக்கு.
நீச பங்க ராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு நீச பங்க ராஜயோகம். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரமானா அது நீச பங்க ராஜயோகம். உச்சப்பெற்ற கிரகத்தோட ஒரு கிரகம் நீசமானா அது நீச பங்க ராஜயோகம். இந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. அஞ்சாம் இடத்துல பயங்கரமான யோகம். புதன் நீச பங்க ராஜயோகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. பயங்கரமான விஷயத்தை கொடுத்துருவாரு. ராசி அதிபதி சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு பாருங்க. இப்ப விருட்சத்துக்கு இனிமே என்ன பண்ண போறாரு? ஏதோ ஒரு இடத்த மாத்தி நல்ல பலனை கொடுக்க போறாருன்னு காட்டுது. இதான் இந்த காலகட்டம். இந்த ஏப்ரல் மாசத்துல ஏதோ ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, அது மட்டும் தெரியுது. கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது, அது நல்ல மாற்றமா வரும். கண்டிப்பா பயன்படுத்திங்க விருச்சக ராசி என்பர்கள். நான் கெட்ட பலன் இனிமே சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி பாருங்க, வருமானமே போய் கடன்ல போய் நின்னுச்சுங்க. கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு சரியா இல்லையே அவங்க எல்லாம் கடன் பிரச்சனை இருந்திருக்குங்க. பணத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, பேச்சால பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள், தொழில் பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. விருச்சக ராசி வேலையே நிறைய பேர் விரயம் பண்ணியிருப்பாங்க. வேலையே ஒரு இடத்துல ஒரு நிரந்தரமா இன்னும் வேலை பார்க்க முடியல, அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க, எந்த வேலையும் செட் ஆகல. அவங்க படித்த படிப்புக்கு வேலை இல்லை, அவ்வளவுதான். இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டுலாம் கண்டிப்பா குரு பகவான் ஜாதகத்துல சரியா இல்லைன்னா இருந்திருக்கும், கண்டிப்பா நான் சொல்லுவேன். எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை எல்லாமே உண்டுங்க விருச்சகம். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாத்துவாருங்க. டக்குன்னா மாத்த மாட்டார். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா டக்குன்னு பலன் நடக்கிறேன் அப்படின்னா கிடைக்காது. கிரகங்கிறது மெதுவா தான் எல்லா கிரகமும் வேலை செய்யும். என்னுடைய முதல் பலன் நாலாம் இடத்த செவ்வாய் போய் உட்காந்துட்டாரு. ஒரு சுகமான வாழ்க்கை வாழ போறீங்க. சுகமான ஆடம்பர காரு, ஆடம்பர பங்களா, ஆடம்பர வீடு எல்லாமே நீங்க கட்டணும். கடன் வாங்கியாச்சும் கட்டணும் ராஜா, கடன் வாங்கியாச்சும் கட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்க அமைப்புல. ரெண்டு கோடி தான் குரு ஆறாம் இடத்துல போயிட்டாரு. இப்ப தங்கமோ பொண்ணோ நகை ஏதாச்சும் அடகு வச்சிருப்பாங்களே, அப்ப நீங்க கடன் வாங்கியாச்சு வீடோ இடமோ பூமியோ கட்டுற யோகம் உண்டா? 100க்கு 100% விருச்சக ராசிக்கு உண்டு. இதை எழுதியே கொடுத்துடலாம். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஆடம்பர காரு, சொகுசு காரு, அது எல்லாமே நீங்க பண்ணிக்கங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் மாறலாமா? வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன் நான், வேலை உத்தியோகம் இடம் சேஞ்ச் பண்ண போலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன். கண்டிப்பா மாறிக்கிங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். வேலை உத்தியோகத்தில் நல்ல எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. நல்ல பயங்கரமான ஒரு விஷயத்த கொடுக்க போறாரு வேலை உத்தியோகத்தை இட மாற்றத்துல. வெளிநாட்டுல ஒரு கம்பெனில நீங்க வேலை பார்ப்பீங்க, வேற விஷயம் கொடுத்து வச்சிருப்பீங்க, எல்லாம் ஓகேயா இருக்கும். இன்னும் வேலையை ஜாயின் பண்ணலாம் வேணாம், இன்னும் அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கும். இப்ப கிடைக்கும் பாருங்க ஏப்ரல் மாசத்துல. ஜாதகத்துல தசாபதி இருந்தா இப்ப வேலை உத்தியோகத்தை ஜாயின் பண்ணிடுவாங்க விருச்சிக ராசி நண்பர்கள். இங்க பாக்குற லோக்கல்ல பார்க்கக்கூடிய வேலை நம்ம சரி, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா சூப்பரான ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. ஏன் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும்?
ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு 4ஆம் இடத்துல, சனி பகவானை சேர்ந்துருக்கு. அப்ப ப்ரமோஷன் நம்ம வேலை கண்டிப்பா உங்களுக்கு வரணும். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும், எந்த ஒரு தடையுமே கிடையாது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சொந்தமா பண்ண பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் தொழிலெல்லாம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. எதிர்பார்த்தத விட தொழில நல்ல லாபங்கள் என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இதை எடுத்துக்கிறது நல்லது. தொழில் 10ஆம் வீட்டதிபதி 5ஆம் பாவத்துல போய் உட்காந்துறாரு. 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கடன் வாங்கியாச்சு நம்ம தொழில் பண்ணணும், நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப தொழில்ல இப்ப பார்க்கக்கூடிய தொழில்லையும் லாபம் இருக்கும், நல்லா பாத்துக்கோங்க. 10ஆம் வீட்டதிபதி 5ஆம் இடத்துல இருந்தா அது பயங்கரமான யோகம் உங்களுக்கு. லாபஸ்தான அதிபதி நீசப்பங்க ராஜயோகம். அப்ப தொழில்ல எதிர்பாராத ஒரு லாபங்கள் 5ஆம் இடத்துல உள்ள இந்த 4 கிரகம் கொடுத்துரும். ஜாதகத்துல திசாபதி நல்லா இருந்துட்டா பயங்கரமான டாப்பான யோகம். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாயிரும். திருமண பிரச்சனை நிறைய பேருக்கு உண்டு. திருமண வாழ்க்கை ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நீ பார்த்திருப்பாங்களே. கணவன் மனைவிகளும் ஒரு நிறைய மன வருத்தம் இருந்திருக்குமே, இந்த வருத்தம்லாம் இருக்காது இனிமே. அந்த மன வருத்தம்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுப்பார். கணவன் மனைவிகளும் நல்ல ஒற்றுமை கண்டிப்பா ஒரு தசாபத்தி நல்லா ஜாதகத்துல நடந்துடாது. கணவன் மனைவிகளும் ஒற்றுமை சூப்பரா இருக்கும், இல்ல எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்துல இவ்வளவு கிரகம் உச்சமா இருக்கும்போது கண்டிப்பா இங்க குழந்தை பாக்கியம் வரணும் என்னை பொறுத்தவரை. இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு சூப்பரான இந்த யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எது இருந்தாலும் சரி, இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும் பாருங்க. பூர்வீக சொத்துல யாருக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப நல்ல ஒரு மரம். ஏன்னா படிப்பு கல்வி தாங்க சூப்பரா இருக்கும் விருச்சகத்துக்கு. படிப்பு கல்வி எவ்வளவு ஒரு தடை இருக்கட்டுமே, கல்வியில இனிமே தடை கிடையாது. நல்ல ஒரு அனுகூலத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை படிப்பு கல்வியில இப்ப கொடுக்க போறார். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வரப்போகுது கல்வியில. கல்வியை இனிமே கெடுக்க மாட்டார் அவர். நல்ல ஒரு முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுப்பார் கல்வி ஸ்தானத்துல. இப்ப நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தைரியமா எழுதுங்க, உங்களுக்குலாம் அரசாங்க வேலை மாணவ முறைக்கு சூப்பரா இருக்கும். மருத்துவ சம்மந்தப்பட்டு எழுதுறீங்களா, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட எழுதுறீங்களா, கம்ப்யூட்டர் துறை சம்மந்தப்பட்ட எழுதுறீங்களா, கட்டிடத்துறை சம்மந்தப்பட்டது எழுதுறீங்களா, கண்டிப்பா எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் வேலை பார்க்க இது சம்மந்தமா எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா அரசாங்க வேலை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எழுத்து கணிதம், கமிஷன் சம்மந்தப்பட்ட share marketing, real estate business, இது எல்லாமே லாபத்தை காட்டுதுங்க உங்களுக்கு. மெயினா ரியல் எஸ்டேட்னா சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நிறைய பேர் இருப்பாங்க விருச்சக ராசியில. மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நிறைய இருப்பாங்க கண்டிப்பா விருச்சிக ராசியில. இது எல்லாமே பயங்கரமான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் நீங்க பார்த்துக்கிட்டு வர்றீங்க. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, கடன் லோனா உடனே கிடைக்கும், உடனே சாங்ஷன் ஆகும். லோன் சம்மந்தப்பட்டா உடனே சாங்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு பதவி உயர்வுகள், நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வர்றதுக்கு அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கு. பெருங்கொண்ட லாபம் இது எல்லாமே இனிமேல் கிடைக்கும். Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சிறப்பான ஒரு டைம் தான் இந்த நேரம். ஏன்னா பெண்களுக்கு எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கும். தொழிலா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், பெண்களுக்கு எல்லாமே பாருங்க ஜெயிப்பாங்க. இனிமே லாட்ரி யோகம் நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கிடைச்சிடும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எப்போதுமே குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு அமைதியான குணம் இருக்கும். அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது எல்லாமே நல்லா சிந்தனை ஆற்றல் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல, குழந்தைகள் மேல, வருமானத்து மேல ஒழுக்கமான குணம் இருக்கும்னு சொல்லணும். விசாகத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு பாருங்க, இவங்களுடைய நட்சத்திர அதிபதி ஆறாம் பாதத்துல இருக்கார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை சூரியனுடைய கால்கள் நிற்கிறார். நல்லா பார்க்கணும். இனிமே கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் மாற்றம் வரும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். பண வருமானம், தனமானமே கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிடுவீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது நீ விஷாகத்துல பிறந்தவங்களுக்கு. இது எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றியை இனிமே கொடுப்பார். இனி எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா குரு நிற்கக்கூடிய நேரம் சூரியனுடைய காலில் அந்த சூரியன் பாருங்க, உங்களுக்கு உங்க ராசி அதிபதி வந்து தொடப்போறாரு 14ஆம் தேதிக்கு அப்புறம். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கடன் பிரச்சனை, வேலை உத்தியோக பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது விசாகத்துல பிறந்தவங்க. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க கடுமையான உழைப்பாளி, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி உழைக்க சொன்னாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு தங்கமான குணம், தன்மையான குணம் அனுசரணத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே எதிர்காலங்களும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு பொன்னான நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகன யோகம் இது எல்லாமே சிறப்பா இருக்கு. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், கமிஷன் துறை எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. Share marketing business, commission business நல்ல ஒரு மாற்றம் இனிமே வருது உங்களுக்கு. இனிமே எது தொட்டாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து சேரும். நல்லா பாருங்க, இந்த அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை இனிமே ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே தேடி வருது உங்களுக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா தான் அமைந்து வரும். இங்க தோல்விக்கு வேலை கிடையாது. செவ்வாயும் சேர்ந்துட்டாரா அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், தொழில மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
வீடு, வண்டி, வாகனம் மூலமா யோகங்கள் இது எல்லாமே சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுசத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு நேரமாக தான் இந்த ஏப்ரல் மாசம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேருக்கு உடல் பிரச்சனை, மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா பாத்தீங்க, இனிமே பார்க்கப்பட்டீங்க. இது நீச பங்க ராஜயோகத்துல உங்க நட்சத்திர அதிபதியான புதன் போய் உட்கார்ந்திருக்காரு. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி கொடுப்பாருன்னா யோகத்தை எடுத்தவொடனே என்ன பொறுத்தவரை வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். Share marketing, commission, ITI field, எழுத்து கடிதம் சம்பந்தப்பட்டது, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வரும். தொழில் மாற்றங்கள் நிறைய பேருக்கு வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, அறிவை வச்சு எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, செல்போன் சம்மந்தப்பட்ட பிசினஸா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டியா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. உழைப்பு இல்லாத வருமானம் சொல்லுவாங்களே, இனிமே உங்களுக்கு வரணும். ஏதாச்சும் ஒரு கமிஷன் மூலமா உங்களுக்கு வருமானங்கள், இன்கம் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை. அப்ப இந்த ஏப்ரல் மாசம் கேட்டகத்துல பிறந்தவங்க எல்லாமே யோகமான டைமா வருது. மெயினா மாணவ மனைவிக்கு சிறப்பா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம். நல்லா பாத்துங்க, மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இப்ப நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் விருச்சக ராசிக்கு விபரீத ராஜயோக மாதமாக அமைகிறது.